Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நம்ம பேண்ட்ரியில் பார்க்கக்கூடிய ஆரோக்கியமான டிஷ் என்னென்னா ராகி ரவை உப்புமா தான் செய்ய போகிறோம். இதில் வெஜிடபிள்ஸ் எல்லாம் நிறைய சேர்த்து இது பண்ணுறோம். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டாலும் அதில் உள்ள சத்து வந்து சத்தை வந்து நம்ம உடம்பு அப்சர்வ் பண்ணுறது ரொம்ப கம்மியான லெவல் தான். அதனால வெஜிடபிள்ஸோட மில்லட்ஸு கா அந்த மாதிரி தானியங்கள்லாம் சேர்த்து நம்ம சாப்பிடும்போது அதோட சத்து நமக்கு நல்லா கிடைக்கும். வாங்க அதை எப்படி செய்யறதை பார்க்கலாம். டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் விட்டாச்சு. இது நல்லா சூடாயிடுச்சு. இதில் வந்து நம்ம உப்புமான்றதுனால கொஞ்சமான குவான்டிட்டி தான் இது பண்ணோம். அதனால தான் குட் குட்டி பேபி ஸ்பூனும் நான் இதில் வந்து சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் கடுகு, அதே ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு குட்டி ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. அஞ்சரை வட்டியில் போட்டு வைக்க மறந்துட்டேன், ஏன்னா வண்டு வந்துடும். அதனால இந்த பருப்பு வகையெல்லாம் தனியாக தான் போட்டு வைக்கணும். நமக்கு எப்போ பார்த்தாலுமே சின்ன கிச்சனாக தான் அமைஞ்சிருது. இது நல்லா வெடிச்சதுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, தக்காளி, அப்புறம் வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதில் குடமிளகா குடமிளகா சேர்த்துக்கலாம். நான் குடமிளகா காலி ஆயிடுச்சு, அதனால் இதில் குடமிளகா சேர்த்தோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் குடமிளகா இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க கண்டிப்பாக. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்புறம் பச்சை மிளகா ரெண்டு நறுக்கி வச்சுக்கே. உங்களுக்கு உரப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இஞ்சி துருவுனது, தோலை நீ தோலை வந்து சீச்சிட்டு துருவி வச்சுருக்கேன் நான். ஒரு சின்ன இந்த அளவு இஞ்சி, ஒரு சின்ன துண்டு.
வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயத்தில் ஒரு பாதி அளவு. உங்களுக்கு வெங்காயம் நல்லா பிடிக்கணும்னா நீங்கள் ஒரு வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. அவாவா டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான். இது நல்லா பச்சை வாடை போனதுக்கப்புறம், அதாவது வெங்காயம் நல்லா வதங்கணும், கொஞ்சம் பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் பண்ணலாம். இந்த உப்புமா செய்யும்போதே ரெடியாக நீங்கள் வெந்நீர் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் டக்குன்னு இந்த ரவையெல்லாம் போட்டு நம்ம நல்லா வதக்கினதுக்கப்புறம் வெந்நீரை சேர்த்தோம்னா சீக்கிரமாக சட்டுப்புட்டுன்னு ரெடி ஆயிடும். ஹெல்த்தியான உப்புமா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கோதுமை ரவை உப்புமா, கோதுமை இதில் வந்து விதவிதமாக செஞ்சு சாப்பிட்றோம். அந்த மாதிரி ராகியில் உப்புமா, இட்லி, தோசை, பக்கோடா, ரிப்பன் டேப்பு, தேங்குழல், இந்த மாதிரி விதவிதமாக நிறைய செய்யலாம். அது ரொம்ப ஹெல்த்தியானது ராகி. இப்போ கொஞ்சம் நிறம் மாற ஆரம்பிச்சிச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு தக்காளி. கேரட் உங்களுக்கு நல்லா பிடிக்கும்னா நீங்கள் ஒரு இரநூறு கிராம் கேரட் நான் எடுத்திருக்கேன். நான் உங்களுக்கு புடி கொஞ்சம் தான் பிடிக்கும்னா நீங்கள் பாதி அளவு கூட சேர்த்துக்கலாம். நான் நல்லா கேரட் போட்டுக்கிறேன். இது கேரட் நல்லா வேகணும், அதனால இதை முதல்ல சேர்த்துட்டு உப்பையும் சேர்த்து வதக்கிடலாம். கரண்ட் போயிடுச்சு இப்போ திடீர்னு வந்துடும். உப்பு இதுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு அரை வே முக்கால் வேக்காடு வெந்ததுக்கு அப்புறம் நீங்கள் வந்து ரவையையும் ராகியையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வெந்நீரை விட்டுக்கலாம். கொஞ்சம் கேரட் இதெல்லாம் வதங்குற வரைக்கும் நல்லா வேகட்டும். காய் வதங்கியிருக்கான்னு பார்ப்போம். கொஞ்சம் வெந்து வெந்து அரை வேக்காடு வெந்திருந்ததுனாலே நம்ம இதை சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும், அதுவே தண்ணி விடும். நம்ம இதில் தண்ணியில் சேர்க்க தேவையில்லை இப்போ இந்த காய் வதங்குறதுக்கு. இப்போ இந்த ராகி ரவை உப்புமாவுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி ரெடி பண்ணிடுவோம். நான் தேங்காய் சில்லு போட்டே வச்சுட்டேன் நான். அதனால் நமக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு துருவி வைக்கலாம். துருவுறதுக்கு சோம்பேறி பட்டுட்டு சில்லு போட்டு வச்சுட்டேன். கரண்ட் வந்துருச்சு. இந்த சட்னி உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ராகி ரவை உப்புமாவுக்கு. பொரிகடலை அதுக்கு போடணும்னு அவசியம் இல்லை, போடாமல் இருந்தாலே நல்லாயிருக்கும். கொஞ்சம் நான் அந்த பொரிகடலை டேஸ்ட்டுக்கு பழகுனதுனால அது அதை சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு.
ராகி வெந்துருச்சு. இப்போ வந்து அந்த ரவை இப்போ ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தகுந்த மாதிரி நான் இதில் வந்து வந்து அரை கப் எடுத்திருக்கேன். நான் நூறு கிராம் இருக்கும், நூறு கிராம் ரவை. இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த காய்கறியோடு நல்லா மிங்கிள் ஆகிற மாதிரி ரவையை நல்லா கலந்து விட்டுருங்க. அதே அரை கப்பு நம்ம ராகி மாவு எடுத்துக்கலாம். இல்லை வெந்நீர் சேர்த்துக்கலாம். நல்லா சிம்மில் வச்சு கட்டி தட்டி இல்லாமல் கலந்து விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சா போதும். நீங்கள் வந்து இதில் வந்து கேரட்டை துருவியும் சேர்த்துக்கலாம். துருவி சேர்த்தா நல்லா வேகிறதும் ஈஸியாக வெந்துடும். கொஞ்சம் க்ர வாயில் க்ரன்ச்சியாக வெஜிடபிள்ஸ் தெரியணும் அப்படின்றதுக்காக நான் வந்து இப்படி கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் குட்டி குட்டியாக நறுக்கி கூட போடலாம், இல்லை துருவியும் போட்டுக்கலாம். இது நல்லா கட்டி தட்டி இல்லாமல் கலந்து விட்டாச்சு. இது ஒரு மூணு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சிடலாம். டேஸ்ட் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்குது, எல்லாருக்குமே பிடிக்கும். வெறும் ரவா உப்புமாவாக இது பண்ணுறதுக்கு ராகியோட சேர்த்து பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இதில் பெருங்காயம் சேர்த்துப்பாங்க. நிலக்கடலை போடலாம், இல்லைன்னா முந்திரி பருப்பு போடலாம். நம்ம நமக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி வெஜிடபிள்ஸு, நட்ஸு இந்த மாதிரிலாம் சேர்த்து இது வந்து நம்ம எல்லாருமே செய்யக்கூடிய மாதிரி தான் நான் செஞ்சுருக்கேன். நான் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே நம்ம வந்து ஈஸியாக டக்குன்னு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி செஞ்சிடலாம். அதை தான் நான் செஞ்சுருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது லேசாக கலந்து விடுவோம். இன்னும் மூணு நிமிஷம் ஆகலை. இப்போ இது நல்லா தயாராகிடுச்சு. சூப்பராக என்ன ராகி ரவா உப்புமா, வெஜிடபிள்ஸ் போட்ட upma, super healthy recipe ready ஆயிடுச்சு. இதை சர்வ் பண்ணிடலாம். இப்போ ஹெல்த்தியான சூப்பரான ராகி ரவா உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தேங்காய் சட்னியும் கூட சேர்த்து அரைச்சாச்சு. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நல்லா ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். சூடாக இருக்குது.
உரப்பு, காரம் எல்லாம், அதாவது காரம் உப்பு எல்லாமே சூப்பராக இருக்குது, கரெக்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல வித்தியாசமாக இஞ்சியோட வாசனை பிரமாதமாக இருக்குது. சங்கரி, நீயும் வந்து டேஸ்ட் பண்ணி பாருடி. சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு சொல்லு. குழந்தைங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு பிடிக்கணும்.
உப்புமா மாதிரி இது இல்லை, நல்லா இருக்கு. அடிக்கடி இது செய்யலாம். என்ன பிரேக்ஃபாஸ்ட் ஒரே மாதிரி இல்லாமல்
உனக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நம்மளோட நந்தினிஸ் பேண்ட்ரி வியூவர்ஸ்க்கும் பிடிச்சிரும்.
சூப்பராக கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
இன்றைக்கி கிரகப்பிரவேச வீடியோ கொஞ்சம் தான் போட முடிஞ்சுது. மீதி கிளிப்பிங்ஸை நான் வந்து உங்களுக்கு இதோட இன்க்ளூட் பண்ணுறேன். அங்கே அந்த ஊர்லேருந்து இங்கே காலி பண்ணி வந்து எல்லாம் ஒதுங்க வைக்கிறதுக்கு எங்களுக்கு இது வந்து வீடு வீடாக ஆகிறதுக்கு வந்து ஒன் வீக் ஆயிடுச்சு. அன்றைக்கி கிரகப்பிரவேசம் பண்ணிவிட்டு அன்றைக்கி சாயங்காலமே நாங்கள் பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு போனோம். அந்த இதையும் உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். சுவாமி வந்து ரொம்ப நல்ல தரிசனம், கூட்டம் இல்லை. ஏன்னா மறுநாள் வந்து தை பூசம்ன்றதுனால பயங்கர அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பயங்கரமாக இருந்தது. இருந்தாலும் நாங்கள் நல்லா போய் சூப்பராக தரிசனம் பண்ணிட்டோம். சந்தன அலங்காரத்தில் இருந்தார், ஃபேண்டாஸ்டிக்காக இருந்தது. ஃபஸ்ட் டைமாக நாங்கள் அந்த கோயிலுக்கு போகிறோம். அது ரொம்ப நல்ல வைபாக இருந்தது. உண்மையிலே டெக்கரேஷன்லாம் ரெண்டு நாளில் தைப்பூசம் வர்றதுனால ரொம்ப அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே நல்ல தரிசனம் கிடச்சிது எங்களுக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு வழியாக கோவில் தரிசனம்லாம் முடிச்சுட்டு திருப்பி ஊருக்கு வந்து வீடு காலி பண்ணுறதுக்கு ஆயத்தமாகி ஏசியை கலட்டுற வேலை, எல்லா திங்ஸையும் பேக்கிங்கு, அந்த மாதிரி எக்கச்சக்க வேலைகள்லாம் இருந்தது. எல்லாம் பேக்கிங் நடந்துகிட்ருக்கு. நாங்கள் ஒரு பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸில் தான் புக் பண்ணியிருந்தோம். அவங்களே எல்லாமே பக்காவாக பேக் பண்ணிட்டாங்க. ஒரு சின்ன ஒரு இது கூட கொலு பொம்மையெல்லாம் எல்லாமே ரொம்ப பக்காவாக பேக் பண்ணி அழகாக, எதுவுமே ஃப்ரிட்ஜு இருக்கிற இடம் தெரியல, ஏசி இருக்கிற இடம் தெரியல, எல்லாமே பேக்குள்ளே என்ன இருக்குதுன்னு சொன்னால் தான் தெரியும். அந்த அளவுக்கு பக்காவாக பேக் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லபடியாக வந்துச்சு. நாங்கள் தொட்டி அப்படியே அசால்ட்டாக பூ தொட்டி ஒன்று வச்சுருந்ததுனால அது ஒரு திருஷ்டி பரிகாரத்துக்கு அது ஒன்று தான் உடஞ்சிது. மற்றபடி எல்லாமே ரொம்ப சூப்பராக பத்திரமா கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. அந்த வீடு பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஜாமான்லாம் இறக்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடு ரெண்டாக இருக்குது. தலை சுற்றுற அளவுக்கு, மயக்கமே வர்ற அளவுக்கு வீடு இருக்கு பாருங்கள். இது ஆக்சுவலாக ஷிஃப்டிங் ஆகி இங்கே வந்துட்டோம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இதை ஒதுங்க வைக்கிறதுக்குள்ளே மயக்கம் வந்துருச்சு. ரெண்டு பேருக்கும் அவ்வளோ டயர்டாயிருச்சு. எனக்கு ஆஃபீஸில் லீவே கிடைக்காதனால தான் ஃபுல் அண்ட் ஃபுல் நானும் குழந்தையும் தான் வீடை கம்ப்ளீட்டாக அரேஞ்ச் பண்ணி சக்கா சக்கா ஆக்கிட்டோம். இப்போ எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் க்ளீன் பண்ணிட்டோம் நாங்கள். அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆன பிறகு அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணுறேன். நான் மறக்காமல் நந்தினிஸ் பேண்ட்ரியை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. Bye bye.